அனைவருக்கும் வணக்கம். இப்பதான் எங்க தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வர வழியில தான் ஆன்லைன்ல வர நியூஸஸ் எல்லாம் பார்த்தேன். அதனாலதான் இமீடியட்டா இந்த விஷயத்த சொல்லிடணும், இதை கடந்து போக கூடாது. ஏன்னா பொதுமக்களுக்கும் ஆன்லைன்ல இருக்கவங்களுக்கும் நிறைய இதை வச்சு விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சம்பவ களத்துல இருந்தனால இதை உடனே நம்ம தெரியப்படுத்திடணும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களை மாதிரி நிறைய பேர் பாத்தீங்கன்னா பதில் கொடுக்கறதுக்கு இருக்கும். அதை நினைச்சு இப்போ எதிர்கட்சியா இருக்கட்டும் ஆளுங்கட்சியா இருக்கட்டும் இவங்க எதுவும் பேச மாட்டாங்க, இதை பரப்பி விடு, இதை இந்த சைடு அழுத்தி விடு, எல்லாம் அந்த பிஸில இருப்பாங்க, முடிஞ்சு வரதுக்குள்ள இது வைரல் ஆயிடும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பல எண்ணங்கள்ல இருப்பாங்க. சோ என்ன விஷயம் நான் சொல்லிடுறேன். அதாவது சாப்பிடுற இடத்துல இன்னைக்கு எங்க நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே சாப்பிடுற இடத்துல நிறைய பேர் நின்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சோ அதை வந்து மீடியால எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்துல அரேஞ்ச்மெண்ட் சரியில்லை, அதனால எல்லாரும் நின்னு சாப்பிடுறாங்க, உட்கார சேர் கூட போடல உணவு சாப்பிடுற இடத்துல, அதுக்கான மரியாதை கொடுக்கலன்னு சொல்லி நிறைய மீடியால பாத்தீங்கன்னா 2-3 இடத்துல அதை ஃபோக்கஸ் பண்ணி போட்டிருக்காங்க. சோ உண்மையில நடந்தது என்னன்னா, உள்ள நிகழ்ச்சி நடக்கும்போது ஃபுல் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் சேர் இல்ல, பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்தது, அங்க சேர் கிடையாது. முக்கியமான நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் முக்கியமானவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. சோ அவங்க உள்ள போனோம்னா சேர் இல்லாம உட்கார முடியாது. சோ இமீடியட்டா எங்க பொதுச் செயலாளர் வெளியில வந்து சேர் இருக்கு, அதை எடுத்து போடுங்க, நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அதை எடுத்து சேர் எடுத்து அதே இடத்துல போட்டுருன்னு சொல்லிட்டாங்க. அதுவும் மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர், என்னையும் உள்பட நிறைய பேர் வெளியே இறங்கி அந்த சேர்லாம் நாங்க தான் எடுத்து உள்ள போட்டோம். உள்ள போட்டு எங்க நிர்வாகி நிறைய பேர் உள்ள உட்கார வச்சோம். சோ நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அந்த சேர் எடுத்துட்டு வந்து அந்த சாப்பிடுற இடத்துல போட வேண்டிய எங்க கடமை தான். அதை எடுத்துட்டு வரும்போது நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா நிறைய பேர் போக வேண்டிய, அதை கிட்டத்தட்ட 2000-3000 பேர் இருக்கிற ஒரு அரங்கம் அது. சோ தலைவர் பேசி முடிச்சோன்னா எல்லாம் கிளம்புறதுக்கான டென்ஷன்ல எல்லாம் வெளியே வராங்க. அங்க இருந்து சேர் எடுத்துட்டு எங்களால வரதுக்கு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆகுது. சோ வரவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். சில பேர் ஊர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களாம் அந்த அர்ஜென்ட்டுக்கு போய் நின்று அந்த இடத்துல சரி நின்னாச்சும் நம்ம சாப்பிட்டு கிளம்பிடலாம், நமக்கு வண்டி வெயிட் பண்ணுது, ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அரேஞ்ச்மெண்ட் சரியில்லை, இதுல அரேஞ்ச்மெண்ட்லாம் இல்ல, நாங்க உட்காரத்துக்கு உள்ள எடுத்துட்டு போனோம், ரிட்டர்ன் எடுத்துட்டு வரதுக்கு ஒரு 5 minutes 10 minutes late ஆயிடுச்சு. வந்த உடனே அவங்க எல்லாருக்குமே சேர் போட்டு எல்லாரும் உட்கார வச்சுதான் நம்ம சாப்பாடு போட்டோம். சோ நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் ஆனோடனே இமீடியட்டா இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இதுதான் உண்மையாலே அங்க நடந்தது. மத்தபடி அரேஞ்ச்மெண்ட் சரியில்லாமையும் சேர் போடாம எல்லாம் எதுவுமே கிடையாது.